கௌசிகா நதிநீர் வழித்தடத்தில் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரி சீமை கருவேல மரங்களை அகற்றும் பணி. Rotary Coimbatore infra, Coimbatore earth movers உரிமையாளர்கள் நலசங்கம், கௌசிகா நீர்க்கரங்கள் இணைந்து 90க்கும் மேற்பட்ட பொக்லைன் வாகனங்களை வைத்து சமுதாய பணியாக நதிக்காக ஒரு நாள் என்கின்ற தலைப்பில் கௌசிகா நதி நீர்வழித்தடத்தில் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரி சீமை கருவேல மரங்களை அகற்றும் பணி நடைபெற்றது. இதில் இடிகரை பேரூராட்சிக்கு உட்பட்ட நீர்வழிப்பாதை, கீரணத்தம் ஊராட்சிக்கு உட்பட்ட நீர்வழிப்பாதை, சர்க்கார் சாமக்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட நீர்வழிப்பாதையில் சுமார் 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு புனரமைப்பு பணிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வில் கோயம்புத்தூர் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் நலசங்கத்தின் தலைவர் சந்திரசேகர், சங்க பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், கௌசிகா நீர்க்கரங்கள் தலைவர் செல்வராஜ், பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், ரோட்டரி கோவை மாவட்ட வருங்கால ஆளுநர் Rotarian Maruthi, Rotarian Mayilsamy, Rotarian Senthil Rajagopal, Rotarian Kamaraj, Rotarian Naveenkumar, Rotary Coimbatore infra தலைவர் சதீஷ்குமார் மற்றும் உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். சீமை கருவேல மரங்களை அகற்றுவதன் மூலம் நீர் வழித்தடங்களில் நீர் சீராக செல்வதற்கும் நீர்ப்பாசனத்திற்கும் வழிவகைக்கும் என கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்பினர் தெரிவித்தனர்.
வணக்கங்க. விஜயபாபு, கௌசிகா நீர்க்கரங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளருங்க. கௌசிகா நதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம கோவை மாவட்டத்தில் மிகவும் பழமையான நதிகளில் ஒன்று. இது கோவை நரசிம்மநாயக்கன் பாளையத்திலிருந்து திருப்பூர் கனியாமூண்டி தெக்கலூரில் போய் இது ஜாயிண்ட் ஆகுதுங்க. மொத்தமாக ஒரு 51 கிலோமீட்டரு இது ஜாயிண்ட் ஆகுது. இதை புனரமைக்கிற பணியில் தான் கௌசிகா நீர்க்கரங்கள் அமைப்பு கடந்த 15 ஆண்டுகளாக நம்ம இந்த புனரமைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கோம். அப்படி ஈடுபட்டிருக்கும்போது தான் பார்த்திங்கன்னா, கோவை ரோட்டரி இன்ஃப்ரா அந்த அமைப்பு வந்து கௌசிகா நதியில் இருக்கிற சீமை கருவேல மரங்களெல்லாம் அகற்றித்தாரேன்னு சொல்லி ஒரு கோரிக்கையோடு வந்தாங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா, இன்னைக்கு ஒரு 5 கிலோமீட்டர் நீளத்திற்கு கோவை ரோட்டரி இன்ஃப்ராவோட இணைந்து கோவை ஜேசிபி அசோசியேஷன், ஜேசிபி உரிமையாளர் நலச்சங்கம் அவங்களும் இணைந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த வேலையை முன்னெடுத்திருக்கிறோம். சீமை கருவேல மரங்களை மட்டும் முன்னெடுக்கிற ஒரு வேலையை நடக்குது. மொத்தமாக ஒரு 5 கிலோமீட்டருக்கு வந்து இன்றைக்கி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இதில் 90 ஜேசிபி வாகனங்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்குங்க. இப்படி சீமை கருவேல மரங்களை அகற்றுறதுனால நமக்கு என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, நதியோட பரப்பு என்னன்னு நமக்கு கிளியராக தெரியும். ரெண்டாவது, நிலத்தடி நீர் பார்த்திங்கன்னா செறிவூட்டம் செய்கிறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு சிந்தனையும் இதில் இருக்குதுங்க. ஸோ இப்படி செய்கிறது மூலிமா பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வும் நம்ம கொண்டு சேர்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த நிலத்தடி நீர் செறிவூட்டம் பண்ணுறது மூலிமா அடுத்த கட்ட தலைமுறைக்கான நிலத்தடி நீர் மட்டத்தையும் நம்ம உயர்த்துறதுக்கான ஒரு ஸ்கோப் இருக்குதுங்க.
வணக்கம்ங்க. கோயம்புத்தூரில் இன்றைக்கி நிறைய எர்த் மூவிங் வாகனங்களை நீங்கள் பார்க்க முடியும். எர்த் மூவிங் வாகனங்களோட உரிமையாளர்லாம் சேர்ந்து கடந்த 15 வருஷமாக கோவை எர்த் மூவர் உரிமையாளர் நலச்சங்கம்னு ஒரு சங்கம் வச்சுருக்கோம். அந்த சங்கத்தில் ஒரு பொது நோக்கமாக நம்ம நீர் வழிப்பாதை, நீர்க்கரங்கள் எல்லாம் கொஞ்சம் உயர்த்தணும்னு ஒரு எண்ணத்தோட கௌசிகா நீர்க்கரங்களோட சேர்ந்து இன்றைக்கி எங்களோட ஒரு ஒரு மெம்பரும் ஒரு ஒரு வாகனம் ஸ்பான்சர் பண்ணி 90 ஜேசிபி இயந்திரங்களை இந்த கௌசிகா நதி புனரமைப்பு பணிக்காக நதிக்காக ஒரு நாளுங்கிற திட்டத்தில் இந்த ப்ராஜெக்டில் நம்ம வந்து 90 வாகனங்களை வச்சு சீமை கருவேல மரங்களை அகற்றி கௌசிகா நதிக்கு அன்பளிப்பாக நாங்கள் கொடுக்குறோம். இதில் கோவை இன்ஃப்ரா ரோட்டரி இன்ஃப்ரா கிளப்பும் இணைஞ்சு எங்கள் கூட பணியாற்றுறதுல ரொம்ப சந்தோஷம். இன்ஃப்ரா மக்களும் எர்த் மூவர் உரிமையாளர்கள் மக்களும் கௌசிகா நீர்க்கரங்களும் சேர்ந்து இன்றைக்கி இந்த பணியை நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். நன்றி.